வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல யாரோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக திருவாடனை நீதிமன்ற துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் ராஜசேகர் அவர்களோட தான் இணைஞ்சிருக்கோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
இந்த சமீபத்துல விருதுநகர்ல வந்து திமுக இளைஞரணி மாநாடு நடந்துச்சுல்ல, அதுல வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து ரேம்ப் வாக் பண்ணது, அப்புறம் வந்து இந்த துண்டை தூக்கி போட்டது, அவரோட ட்ரெஸ் கோடு, இதெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜயை வந்து காப்பி அடிச்சதா விமர்சனங்கள் வந்துச்சு.
ம் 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 ம்
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது சார், நாங்கள் தலைவர் திமுகவோட தலைவர் இருக்கார்ல, தளபதி, அவர் ரியல் தளபதி சார். அதாவது மக்களோட மக்களாக சின்ன வயசுலேருந்து தலைவரோட கலைஞரோட நின்று பல போராட்டங்களை மிஸ்ஸாவை சந்தித்தவர். அவருக்கு தெரியாத சூழ்நிலைகளோ அரசியல் பாடங்களோ இன்றைக்கி வந்து அவர்லாம் கத்துக்குட்டி சார், அணில் குஞ்சு கூட்டம். அவரை பார்த்து காப்பி அடிக்கணுங்கிற அவசியம் எங்கள் தளபதிக்கோ எங்கள் கட்சிக்காரர்களுக்கும் கிடையாது. ஏன்னா நாங்கள் சீனியர். எனிவே அது வந்து ஒரு தவறான வந்து இந்த சோசியல் மீடியா இவங்க பார்க்குற வேலை, இந்த நியூஸ் ரிப்போர்ட்ரு பார்க்குற வேலை சார். ரியல் தளபதி சார். அவரோட இதில் இந்த அவர் இன்றைக்கி அவரோட ஏஜுக்கு இன்றைக்கி மக்களுக்காக ஒரு நிமிஷம் கூட அவர் தூங்குறதே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு தூக்கத்தை தொலைச்சி இன்றைக்கி தமிழகத்தை தலை நிமிர்த்தணும், தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அதாவது இளைஞர்கள் கூட எங்கள் வயசுக்கு கூட எங்களால் அந்த மாதிரி நாங்கள் மூவ்மெண்ட் பண்ணி போக முடியலை. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தன்னையோட அர்ப்பணிக்கிறார் நம்ம தமிழ்நாட்டுக்காக. தமிழனை நம்ம தலை குனிய விடக்கூடாது, தமிழர்கள் வந்து நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் அதையெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இந்த பாசிச பாஜக ஆட்சி அவங்ககிட்ட இருந்து நம்ம மக்களை காக்கணும் அப்படிங்கிற தளபதி மிகுந்த போராட்டம் பண்ணுறாரு. அதாவது ரொம்ப கஷ்டப்படுறாரு. இன்னொன்று, இவர் வந்து நாங்கள் வந்து அன்னைக்கு கரூர் நடந்த சம்பவத்தில் வந்து எங்கள் தளபதி உள்ளே வராரு. இந்த தளபதி ஏன் கோழி ஓடி போகிறாரு கொச்சிக்கிட்டு, ஏன் பயந்து போகிறாரு? நிற்க வேண்டியதானே, மக்கள் செல்வாக்குள்ளவே எங்கே வேணாலும் நிற்கலாம்ல, சரிங்களா? இதில் வந்து ஒரு தவறான கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் பரப்பி அதை ப்ரிஸ் பண்ண ஸ்ப்ளிட் பண்ண நினைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நான் எங்களுடைய வழக்கறிஞர் சார்பாக அதை மிகவும் கண்டிக்கிறேன் சார்.
நீங்க வந்து விஜயை வந்து கத்துக்குட்டி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா விஜய் வந்து மேடைகள்ல பேசும்போது ரெண்டே கட்சிக்கு நடுவுல தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த தேர்தல் வந்து tvk எதிர்கொள்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்குமா?
எங்கள் tvk பொருட்டே கிடையாது, எங்களுக்கு tvk பொருட்டே கிடையாது. அதாவது ஒரு கட்சினா ஃபண்டமெண்டல் அடிப்படை கட்டமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எங்கள் கட்சிக்கோட கட்டமைப்பு கடைக்கோடி தொண்டனு கடைக்கோடி கிராமம் வர எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இருக்காங்க. நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி இன்றைக்கி நேற்று இல்லை சார், அதாவது பல முதலைகளையும் பல தலைவர்களையும் சந்தித்து தான் இந்த கட்சி நம்ம வந்து இன்றைக்கி நிற்கிறோம். அப்போ சும்மா வந்து மக்கள் மனசில் வந்து சும்மா இல்லாத ஒரு ஆளை தலைவனாக மக்கள் கொண்டு வர மாட்டாங்க. மக்கள் மனசில் நீங்கள் இடம்பெற்று இன்றைக்கி நாற்பது தொகுதியில் நாற்பது தொகுதிக்கு நாங்கள் எம்பி எலெக்ஷனில் வெற்றி பெற்று இன்றைக்கி வந்து தனி இதாக வந்து இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் கன்ஃபார்மாக வெற்றி பெறுவோம். அதுக்கான பாசிபுல எங்கள் தலைவர் அண்ணன், எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் காதர் பாத்தா முத்துராமலிங்கம் அவர்கள் ரொம்ப மிகுந்த சிறப்போடு செயல்படுறார். ரொம்ப ஆற்றல் மிக நான் பண்டு வியந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வந்து ரொம்ப ஆற்றல் மிகுந்த ஒரு ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு செயல் வீரராக திமுக கழகத்தை, திமுக கோட்டையை ராமநாதத்தை மாற்றணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் ரொம்ப தெளிவாகவும் ஒவ்வொரு அணுவும் அசையாமல் யார் கட்சிக்காரர்கள் மனது நோகடிக்காத அளவுக்கு அழகாக சூப்பராக இன்றைக்கி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய பணியை பார்த்து நானாக வியந்து ஆச்சரியப்பட்டது. அண்ணன் மாதிரி நான் உழைக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம். அண்ணனோட பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.